ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து உளுந்தங்களி மாவு. உளுந்தங்களி மாவில் வந்து நம்ம என்னென்னலாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா, முழு உளுந்து, தோலோடு இருக்க முழு உளுந்து, கருப்பட்டி, சுக்கு, கருத்த அரிசி. இது யாரெல்லாம் சாப்பிட்லான்னா எல்லாரும் சாப்பிட்லாம். ஒரு வயசுலேருந்து எல்லாரும் சாப்பிட்லாம். கர்ப்பிணிகள் சாப்பிட்லாம். அதுவும் பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து இது கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா வந்து இது பால் சுரக்கிறத வந்து அதிகப்படுத்தும். அது மாதிரி பெண் குழந்தைகள் இதை வந்து அதிகம் சாப்பிடணும். வாரத்துக்கு ரெண்டு முறையாவது பெண் குழந்தைகள் இதை கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா அவங்க வந்து வயதுக்கு வரும்போது அவங்களோட கர்ப்பப்பை வளர்ச்சிக்காகவும் அவங்க இடுப்பெலும்பு பலத்துக்காகவும் இது வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். இதோட நம்ம கருப்பட்டியும் சேர்த்து தான் கொடுக்குறோம். அதனால் வந்து சுகர் பேஷண்ட்டும் இதை சாப்பிடலாம். இதில் நார் சத்து அதிகம் இருக்கிறனால குடல் சம்மந்தப்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வராது. முந்தைய காலத்துல எல்லாம் உளுந்தங்களி வந்து வீட்டிலேயே வாரத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அது செய்கிறதுக்கு நேரமும் இல்லை, செய்யவும் மாட்டேங்கிறாங்க. அப்படி செய்ய முடியாதவங்களுக்காகவே நம்ம நலம் ஃபுட் ப்ராடக்டில் நம்ம உளுந்தங்களி மாவு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். Thank you.